அனைவருக்கும் வணக்கம். இந்த TET exam 2024 Notification எப்போது வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. அதாவது 2024 TET exam பற்றி ஒரு மிக மிக முக்கியமான அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதை பற்றி முழுசாக பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க. அதனால் உங்களால் வந்து TET exam pass பண்ணாதனால நியமன தேர்வு வந்து எழுத முடியல, அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியல. அதனால் இந்த பேர் நிறைய பேர் இந்த மாதிரி காத்துட்ருக்கீங்க. TET exam வந்தால் எப்படியாச்சும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2026 ஜனவரிக்குள்ளே 19,000 ஆசிரியர் பணிகள் நிரப்ப போகிறதா முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் டைம்ன்றனால கண்டிப்பாக அந்த டைம் கண்டிப்பாக நிரப்பிடுவாங்க. அதனால் அந்த TET exam 2024 TET exam வந்து வினாத்தாள் தயாரிக்கும் பணிகள் மிகவும் தீவிரமாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் 15 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு Notification வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப்பில் மறுபடியும் நீங்கள் எப்போவுமே கவர்மெண்ட் ஜாப்புங்கிறதுக்கு உங்களால் வாங்க முடியுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்போ Notification ரிலீஸ் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எலெக்ஷன் டைமில் எல்லாமே ஓரளவுக்கு ப்ராப்பராக நடக்கும். அதனால் இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. TET exam எழுதி பாஸ் ஆகாதவங்க தயவு செஞ்சு TET exam எழுதி பாஸ் பண்ணுங்கள். அடுத்து உடனே அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வருது, அதுக்கும் வெறித்தனமாக படிங்க. கண்டிப்பாக வந்து இந்த 19,000 போஸ்டிங்கில் ஒரு போஸ்டிங்காவது நமக்கு கிடைக்கும். நன்றி.